அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். கமெண்ட்டில் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு உண்டான ப்ராப்பர் ஆன்சரை நம்ம முறையான டாக்குமெண்ட்டோட வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணாலும் சில கேள்விகள் இருக்குது, அது ஆன்சரே இல்லாத ஒரு கேள்வி மாதிரி இருக்கும் இல்லையா? அது மாதிரி அது என்ன அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட்டு என்ன அப்படின்னு. நம்ம தான் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம நிறையா வீடியோ நம்ம அப்லோடு பண்ணியிருக்கோம் வித்து ப்ராப்பர் டாக்குமெண்ட்டோட. ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி என்ன அப்டேட்டு சொல்கிறது அப்படின்னு நம்ம நீங்கள் கோர்ட்டில் போய் அந்த இது பார்த்தாலும் அந்த கரண்ட்டு ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு எப்படி இருக்குன்னா, அடுத்த ஹியரிங்கே வராமல் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. கோர்ட்டில் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் ஒரு எக்ஸாம் எழுதி இவ்வளோ பேருடைய ஃபியூச்சர் வந்து கேள்விக்குறியாக இருக்குது, அதனால் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க ஃபீல் பண்ணுறாங்க. எக்ஸாம் எழுதின எல்லாருமே ஆர்வமாக ஆர்வமாக வெயிட் பண்ண மாட்டாங்க, நல்லா எக்ஸாம் எழுதுனவங்க மட்டும்தான் வெயிட் பண்ண போகிறாங்க. அப்போ நம்மளுடைய இது வந்து நம்மளுடைய ஃப்யூச்சரை வந்து ரொம்ப நம்ம வந்து பாதிக்குது. நிறையா பேர் வந்து நம்ம கமெண்ட்லேயே வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணும்போது ரொம்ப சோகமாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த வீடியோ அப்லோடு பண்ணாலும் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறது. வீக்லி ஒன் டைம் ஆதும் என் வாட்ஸ்அப்பில் வந்து நம்பருக்கு, சார் ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன தான் ஆச்சு, அதை ஏதாவது அதை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லவே மாட்டேங்க அப்படின்னா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் நம்ம என்ன சொல்கிறதுன்னா, நான் எந்த வீடியோவுமே நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஒன் ஆர் டூ மந்த் நான் வீடியோவே போடவே இல்லை. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி சும்மா பொழுதுபோகலாம் பொழுதுபோகிறதுக்காக பேசக்கூடாது, ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்தால் நம்ம பேசலாம், இல்லாட்டினா பேச தேவையில்லை. அப்படிங்கும்போது நம்மளுடைய modern survey in Tamil Telegram குரூப்பில் நம்ம குரூப்பில் ஃபாலோ பண்ணக்கூடியவர் ஒரு இதை ஷேர் பண்ணியிருந்தார். அதை எப்படி ஸ்க்ரீனில் பார்க்குறது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான விஷயமா சொல்லியிருந்தார். அதை என்ன அவர் போட்டிருந்தார் அப்படின்னா, பாலிமர் நியூஸில் வந்து வெளியான ஒரு ஆர்டிக்கல், இந்தியன் டூ வந்து படம் வந்து அந்த படத்தை வெளியிட தடை இல்லை, அது எப்பயும் போல் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி மதுரை மதுரையில் உள்ள நீ நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு போட்டு அவர் கீழே போட்டிருந்தார். இதுக்கெல்லாம் வந்து நீதிமன்றம் ஒன்றே தீர்ப்பளிக்குது. ஆனால் நம்ம எக்ஸாம் எழுதுனா இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து எதுவுமே வந்து இன்னும் விடாமல் வச்சுருக்காங்க, இது வந்து எப்படி அப்படின்னு நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதை பார்த்தோம்னா உண்மையிலே நமக்கு அப்போ தான் தெரியுது, ஒரு எந்த வழக்குக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, எந்த வழக்கை வந்து அவங்க கேர் பண்ணுறாங்க, கேர் பண்ணாமல் இருக்காங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஸோ ஒரு திரைப்படத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த நீதிமன்றம் இவ்வளவு பேர் தேர்வு எழுதி அந்த தேர்வு முடிவு வெளிவராமல் பாதிக்கப்பட்டிருக்காங்களே அப்படின்னு அந்த வழக்குக்கு ஏன் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்கல அப்படின்னு நமக்கு தெரியலை. இந்த வழக்கு ஒருத்தர் ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காகவோ இல்லை வந்து ஒரு நீதி வேண்டியோ வந்து நீதிமன்றம் செ செல்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம கிடைக்க வேண்டிய அது கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை தான் கோர்ட்டுக்கே போகிறாங்க. எல்லாருமே கோர்ட்டுக்கு போக போகிறதில்ல. இன்னமும் சொல்லுவாங்க, நம்ம வந்து இது போனோம்னா அப்படியே ரொம்ப நாள் தள்ளிட்டே போயிடும், எதுக்கு அப்படின்ட்டு அந்த கோர்ட்டுக்கு போகாமல் விடுறவங்க இருக்காங்க. அப்போ வந்து ஒரு தேர்வு எழுதி ஒரு வருஷ ஒரு தேர்வு கால்ஃபர் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எக்ஸாம் எழுதி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அந்த ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வெளிவந்தும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்படி வந்து இவ்வளவு நாள் தள்ளி போயும் கூட இந்த தீர்ப்பு வந்து இன்னும் வராமல் இருக்குது. ஏன் இது வராமல் இருக்குது? இதுவே தாமதம் அப்படின்னா இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வழக்கு இன்னும் முடியாமல் ஆறு வருஷமாக இருக்குது. இதை விட ஒரு என்ன ஒரு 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 வருத்தமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் ஒரு எக்ஸாமை முறையாக கால்ஃபர் பண்ணி அது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் தேர்வு வெளிவரும் போது, அந்த எக்ஸாம் அறிவிப்பு வெளிவரும் போது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் முறையாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அந்த அறிவிப்பு மூலமாக தேர்வு வச்சு தேர்வு முடிவை வெளியிட்டு ஒரு போஸ்டிங் போட்டு இது வந்து அது எப்போ ஃபுல்ஃபில் ஆகுமோ தெரியாது. ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு வேலையே அதுதான், எக்ஸாமை வந்து ப்ராப்பராக பண்ணுறது தான். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு எந்த இந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, எந்த எக்ஸாம் எடுத்தாலும் கேஸு. நமக்கு தெரியாத பல கேஸ் இருக்குது. என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அவ்வளோ அனுப்புகிறாங்க பிடிஎஃப்லாம். நம்ம அதெல்லாம் படித்து பார்த்தா எவ்வளவு கேஸ் இருக்குது, நம்ம இதெல்லாம் எப்படி நம்ம இதெல்லாம் நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அவங்க ஒவ்வொரு கேஸும் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் போடும்போது அந்த வழக்கு வந்து அவர் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு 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 நீதி கிடைக்கும் தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஆனால் கிடைக்கல. ஸோ நீதிமன்றம் எதுக்காக ஒரு வழக்கை வந்து ஹோல்டு பண்ணுறாங்க, எதுக்காக ஒரு வழக்கை வந்து ஹைடு பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு இது பண்ண தெரியவே மாட்டேங்குது. இப்போ இந்த ROAD INSPECTOR வழக்கு வந்து மதுரை ஹைகோர்ட்டில் இருக்குது. அப்போ ஒரு வழக்கு வந்து தாமதமாகுது அப்படின்னா அந்த வழக்குன்னு வழக்கு போட்டாங்க இல்லையா, அந்த அவங்க இப்போ ஐடிஐ படித்தவங்களோ இல்லை இந்த ஐடிஐ தீர்ப்புக்கு எதிராக போட்டவங்களோ அவங்க இந்த வழக்கை சரியாக முன்னெடுத்து கொண்டு போகலையா, இல்லை அவங்களுக்கு சார்பாக உள்ள அந்த வக்கீல்கள் அவங்க இதை கொண்டு போகலையா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் கொண்டு போனாலும் நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து ஹோல்டு பண்ணிவிட்டு இதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி நாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான இந்தியன் டூ படத்தை வெளியிட வெளியிடணும், இது இந்த இந்தியன் டூ படம் வெளி வெளியே வராதனால நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சிக்கு எக்ஸாம் எழுதின மாணவர்களுடைய குடும்பம் பாதிக்குது அப்படின்னு மிக முக்கியமான இந்த மாதிரி வழக்கை வெளிக்கொண்டு வராங்களே, அது என்னன்னு நமக்கு புரியலை. இப்போ நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, இப்போ வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு பல வழக்குகள் பெண்டிங் இருக்கும். நம்ம வந்து ROAD INSPECTOR எழுதியிருக்கோம், நம்ம அதை பற்றி பேசுகிறோம். ஆனால் அதை பற்றி அது மாதிரி இல்லாமல் பல டிஎன்பிஎஸ்சி சார்ந்த வழக்குகள் பல பெண்டிங் பல இருக்குது இல்லையா? அதில் ஒரு நீதிமன்றம் வந்து எந்த வழக்கை முதல்ல விசாரிக்கணும், எந்த வழக்கை பின்னால் விசாரிக்கணும் அப்படின்னு ஏதாவது வரைமுறை இருக்கான்னு நமக்கு தெரியலை. தெரிஞ்சிருந்தால் நம்ம தெரிஞ்சிருந்தால் நீ கமெண்ட்டில் போடுங்க. அப்போ நாம் பார்த்தோம்னா இப்போ பல வழக்குகள் இருக்குது. அந்த பல வழக்குகள் இருக்கும்போது ரெக்ரூட்மெண்ட்ஸ், ஒரு கல்வி, ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்த ஒரு கல்வி, வேலைவாய்ப்பு, சினிமா இந்த மாதிரி வரும்போது இது இது தாண்டி பல வழக்குகள் இருக்குல்ல. லேண்டு மேட்டர் இருக்குது. உங்களுக்கு ஒரு கோர்ட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. ஸோ அந்த வழக்குகளை எந்த வழக்கை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்து வாதாடணும் அப்படின்னு இருக்கா, இல்லை சி இல்லை இந்த வழக்கு ஃபஸ்ட்டே வந்து இது பண்ணிட்டாங்க, ஃபைல் பண்ணிட்டாங்க, அந்த வழக்கு தான் ஃபஸ்ட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கான்னு நமக்கு தெரியலை. எந்த வழக்கை முன்னால் கொண்டு வரணும், எந்த வழக்கை பின்னால் கொண்டு வரணும் அப்படின்னு தெரியலை. இல்லை ஒரு வழக்கு வந்து ஃபைல் பண்ணுறாங்கன்னா அது இந்த வருஷத்துக்குள்ளே தீர்ப்பு வெளிவரணும் அப்படின்னு இருக்கா, அதுவும் தெரியலை. முதல் இந்த இந்த ஒரு தீர்ப்பு வந்து இவ்வளவு நாளுக்குள்ளே வெளியிடணும் அப்படின்னு ஒரு காலக்கெடு வந்தாத்தேன் நல்லாயிருக்கும். நமக்கு என்னென்னா இந்த வந்து இந்த சட்டம் இயற்றவங்க சட்டம் சட்ட மேதைகள் எல்லாம் ஒரு வழக்கு வந்து இவ்வளவு நாள் தாண்டி போகக்கூடாது. ஏன்னா தாமதிக்கப்படக்கூடிய நீதியும் ஒரு அநீதி தானே. அப்போ வந்து எவ்வளோ நாளைக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க? ரோடு இன்ஸ்பெக்டரை பாருங்கள், விட்டுருங்க பரவாயில்ல. மோட்டர் இன்ஸ்பெக்டரை பாருங்கள், எக்ஸாம்பிளாக ஆறு வருஷம் அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி அந்த எக்ஸாம் எழுதி அந்த அந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க இல்லையா, தேர்வு செய்யப்பட்ட பட்டியலில் இருக்காங்க, ஒருத்தர் இறந்தே போயிட்டார். அப்படி இருக்குது. அப்போ நமக்கு வந்து தெரிஞ்சது என்ன அப்படின்னா, இப்போ ரோடு இன்ஸ்பெக்டர் அப்டேட் கொடுங்க கொடுங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் அப்டேட்டே கிடையாது. ரோடு இன்ஸ்பெக்டர் அப்டேட் தர்றது யார்? நீதிமன்றம். நம்மளும் டெய்லி போய் கோர்ட்டில் போய் நம்ம அந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய கேஸ் நம்பரை கொடுத்து என்னடா இருக்குன்னு பார்த்தா அப்படியே நிற்கிது. அந்த ஏப்ரல் மாதம் அந்த டேட்டு வந்து வந்துச்சு, அந்த அந்த டேட்டோடு நிற்கிது. இது எப்போ ஃபைனலைஸ் ஆகி இது எப்போ வெளிவரும் அப்படின்னு யாருக்கு தெரியாது. ஸோ இந்த இந்த லா படித்தவங்க உங்கள் ஃபேமிலியில் வந்து அந்த மாதிரி லாயராகவோ இல்லை பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களோ இதுக்கு வந்து ஒரு கமெண்ட்டில் வந்து ஒரு தீர்வு சொல்லுங்கள். என்ன தீர்வு அப்படின்னா, இப்போ வந்து அந்த மதுரை ஹைகோர்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு திரைப்படத்துக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தீர்ப்பு வருது, ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தமாக கல்வி சம்மந்தமாக பாதிக்கப்படக்கூடிய மாணவர்களுக்கு வருங்கால இளைஞர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுது, அது ஏன் அப்படிங்கிற கருத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இல்லை சார், இல்லை இந்த இந்த வழக்கு தான் ஃபஸ்ட்டு கொண்டு வரணும்னு ஒரு ரூல் இருக்குது, இந்த வழக்கு தான் ரெண்டாவது கொண்டு வரணும் ரூல்ஸ் இருக்குது அப்படின்னா, நீதிமன்றம் அனைவருக்கும் பொதுவானது இல்லையா? அப்போ வந்து ஒரு ஒரு தீர்ப்பு வந்து எப்போ வேணால் வெளிவரும் அப்படின்னா, கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காத எதுவுமே நமக்கு பின்னால் யூஸ் ஆக போகிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த இதுக்கு நம்ம ஏதாவது இந்த எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் ஒரு தீர்ப்பு வந்து மிக விரைவில் வரணும், அதான் நல்லது. மருத்துவமும் சரி, தீர்ப்பும் சரி, அது குறித்த காலத்துக்குள்ளே நம்ம கிடைக்கல அப்படின்னா நமக்கு பயனற்று போகுங்கிறது தான் எல்லோரும் சொல்கிறது. ஸோ இப்போ ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வழக்கு போட்டவங்களே வழக்கு போட்டவங்களும் சரி, போட்டவங்க என்ன சொல்கிறாங்க, மொதல் மொதல் இந்த வேலை ஐடிக்கு தான் வரணும் அப்படின்னாங்க. இல்லை இது வந்து டிப்ளமோ பிஇக்கு வரணும்னாங்க. இப்போ அப்படி இல்லை, யாருக்கு வேணால் போட்டால் பரவாயில்ல, நீ முதல் முதல் நீங்கள் ரிசல்ட்டை வெளியிடுங்கப்பா அப்படிங்கிறவங்க வந்துட்டாங்க. இது மேலும் மேலும் வந்து எல்லாம் இயங்குது. ஜட்ஜு மாறுறாரு, அப்புறம் வந்து லாயர் மாறுறாங்க, கோர்ட்டுக்கு லீவ் விடுறாங்க, இவரை இவர் மாறுறாரு, இவர் ப்ரமோஷனில் ச இங்கே போகிறாங்க, அவங்க இங்கே போகிறாங்க. இது மட்டும் இது மட்டும் நடக்குது. ஆனால் ஒரு வழக்கு ஒரு வருஷம் பெண்டிங்காக இருக்குது. நம்ம வந்து ரோடு இன்ஸ்பெக்டரை மத்து மட்டும் வச்சு பேசுகிறோம், மோட்டர் வெஹிக்கிள் மோட்டர் வெஹிக்கிள் பற்றி மட்டும் பேசுகிறோம். ஆனால் அங்கே இது மாதிரி எவ்வளோ லட்சக்கணக்கான வழக்குகள், எவ்வளோ வழக்குகள் அங்கே பெண்டிங்குன்னு நமக்கு யாருக்கு தெரியும்? அப்போ எதுக்கு இந்த மாதிரி வந்து இது தாமதமாகுது அப்படின்னு தெரியலை. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் அப்டேட்டை பற்றி கமெண்ட்டில் நீங்கள் என்ன கேட்டாலும் நம்ம ரிப்ளை பண்ண முடியாது, நம்மகிட்ட இல்லை. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரே நீதிமன்றங்களில் பலதரப்பட்ட வழக்குகள் இருக்கும்போது ஒன்றுக்கு மட்டும் தீர்ப்பு விரைந்து வருது, ஒன்றுக்கு மட்டும் வராமல் இருக்குது, ஏன் அப்படிங்கிற ஒரு பொதுவான கேள்வியை தான் நான் இங்கே முன் வைக்கிறேன். அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீதிமன்றங்களுக்கு போகிறதுக்கே நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது ஒன்று நீதிமன்றங்களுக்கு போகிறதுக்கே வந்து இது பண்ணுவாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட்டு சார்ந்த ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், நீதிமன்றமும் ஒரு ஒரு அது ஒரு தனித்துறை. இதில் பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா இந்த எக்ஸாம் எழுதினவங்க, இந்த எக்ஸாம் சார்பாக வழக்கு போட்டவங்க, அது வந்து ஐடிஐயோ டிப்ளமோவோ பிஇயோ எல்லோரும் தான். ஒரு நீதிமன்றம் போகிறது தப்பு இல்லை, இந்த நீதிமன்றம் வர்றதுக்கு தீர்ப்பு இவ்வளோ இவ்வளோ லேட்டாக வந்துச்சுன்னா அப்புறம் அது எப்படி வந்து சாத்தியமாகும்? அதனால் நமக்கு என்ன அப்படின்னா, இந்த வழக்கு இவ்வளோ தாமதமாகிறதுக்கு நம்ம சொன்ன ஒரு காரணம், இந்த வழக்கு கேஸ் போட்டவங்க அவங்க வந்து இந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலையா, இல்லை ஆப்போசிட்டில் உள்ளவங்க கொண்டு போகலையா, இல்லை அவங்களுடைய லாயர்ஸு கொண்டு போகலையா, இல்லை இவங்கெல்லாம் கொண்டு போனாலும் நீதிபதிகள் வந்து இந்த இந்த வழக்கை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை இந்த மாதிரி வழக்குகள்லாம் தீர்ப்பு வேகமாக வரும்போது இதுக்கு மட்டும் ஏன் வர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பல கேள்வி எனக்கு இல்லை, நம்ம குரூப்பில் பல பேருக்கு பல பேருக்கு உள்ள கேள்வி. அது எனக்கும் அந்த கேள்வி வந்து என்னடா இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் கேள்வி வர நியாயந்தானே அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனை நீங்கள் வந்து சொல்லுங்கள். அது வந்து நமக்கு அதை அதை பார்க்குற சில பேர்த்துக்காக அது புரிஞ்சால் பரவாயில்ல, நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்து ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நீங்கள் என்ன கேட்டாலும் என்கிட்ட இருந்தால் தான் சொல்ல முடியும், இல்லாட்டினா இல்லை தான். ஸோ அதான் நான் அப்டேட்டே போடுறேன், ஒரு அப்டேட்டே போடுறதில்ல. இன்றைக்கி காலையில் ஒரு இந்த வீடியோ கூட நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஒருத்தவங்க ஒரு ஒரு அம்மா பேசுனாங்க. அவர் வந்து அந்த பையன் வந்து அந்த எக்ஸாம் எழுதியிருக்காப்புல. அவங்க அம்மா வந்து சார் ரோடு இன்ஸ்பெக்டர் என் பையன் இந்த மாதிரிலாம் எழுதியிருக்கான், ரிசல்ட்டு போடவே இல்லை, இது இன்னும் கேஸ் இருக்குது, நீங்கள் இப்போ இந்த எந்த வீடியோவும் போடவே இல்லை, ஸோ எதாவது இதை பற்றி எதாவது ஒரு அப்டேட் சொல்லுங்கள், நாங்கள் வெயிட் பண்ணுறோம் உங்களுக்காக அப்படின்னு அவங்க அம்மாவே நம்ம நம்மகிட்ட பேசும்போது, சரி நம்ம ரியாலிட்டி என்ன சொல்லிடுவோம், இதுதான் உண்மை. ஸோ அப்டேட்டு எங்கேயுமே வரலை. டெய்லி நான் எந்திரிச்சோடனே நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன அப்டேட் வந்துருக்கு எல்லாமே செக் பண்ணும்போது நம்ம அதை பார்க்குறோம். ஆனால் வரலை, அப்படியே தான் இருக்குது. நீங்களே செக் பண்ணிக்கலாம். கேஸ் நம்பர் வந்து நைன் செவன் ஃபைவ் மதுரை ஹைகோர்ட்டில் நீங்கள் வந்து கூகுளில் போய் நீங்கள் கோர்ட்டில் மதுரை ஹைகோர்ட்டு கேஸ் ஸ்டேட்டஸ்ன்னு டைப் பண்ணேன்னா ஒரு இது வரும். அதில் வந்து கேஸ் நம்பரில் நைன் செவன் ஃபைவ்னு போட்டு ஒரு ஸ்லாஷ் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிட் பெட்டிஷன் இது டபிள்யூபி செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது காமிச்சிரும். என்ன கேஸ், என்ன இருக்குது ஸ்டேட்டஸு, யார் கேஸ் போட்டால், எப்போ வரும், எப்போ அப்படின்னு எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த வழக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டே இருந்தானு தெரியல. ஸோ இதுக்கு ஒரு என்ன சொல்யூஷன் அப்படின்னு இந்த வீடியோவை பார்க்குறவங்க க சொல்லுங்கள். நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.